பெருந்தலைவர் காமராஜரை அவதூறாக பேசும் யூடியூபர் பாண்டியராஜனை குறித்து தமிழ்நாடு நாடார் சங்கத்தினர் புகார் அளிக்க சென்றவர்களை புகாரை கூட பெற்றுக் கொள்ளாமல் காவல்துறை அலைக்கழிப்பதாக நாடார் சங்கத்தினர் புகார். பெருந்தலைவர் காமராஜர் நாடார் இல்லை, கன்னடர், தெலுங்கர் எனவும் தொடர்ந்து காமராஜர் குறித்து பாண்டியராஜன் என்பவர் அவதூறு கருத்துக்களை கூறி வருகிறார். இவர் மீது நடவடிக்கை எடுக்க கோரி தமிழ்நாடு நாடார் சங்கத்தின் தலைவர் முத்து ரமேஷ் நாடாரின் ஆணைக்கிணங்க தமிழ்நாடு நாடார் சங்க அமைப்பாளர் சிவா மற்றும் வீரகுமார் ஆகியோர் தலைமையில் இருபதற்கும் மேற்பட்ட நாடார் சங்க நிர்வாகிகள் பழவந்தாங்கல் காவல் நிலையம் வந்தனர். அங்கு பாண்டியராஜன் மீது புகார் மனுவை நாடார் சங்கத்தினர் அளித்தனர். புகார் மனுவை வாங்க மறுத்த காவல் ஆய்வாளர் ஆதம்பாக்கம் காவல் நிலையத்தில் அளிக்குமாறு நைசாக கை நழுவினர். பின்னர் நாடார் சங்க நிர்வாகிகள் ஆதம்பாக்கம் காவல் நிலையம் சென்று அங்கு காவல் ஆய்வாளரை காத்திருந்து சந்தித்த போது அவரும் புகார் மனுவை கூட வாங்காமல் திருப்பி அனுப்பினர். அதனைத் தொடர்ந்து காவல் நிலையம் வெளியே தமிழ்நாடு நாடார் சங்கத்தின் அமைப்பாளர் சிவா செய்தியாளர்களிடம் கூறுகையில், காவல் நிலையத்தில் புகார் அளித்தும் அதனை வாங்க மறுத்து புகார் மனுவை நிராகரிக்கின்றனர். இந்நிலை தொடர்ந்தால் பாண்டியராஜனை பொது இடத்தில் பார்த்தால் அவர் நாக்கை அறுப்போம் எனவும் அவரை சட்டப்படி கைது செய்து குண்டர் சட்டத்தில் அடைக்க வேண்டும் எனவும் காமராஜர் முன்னாள் முதல்வர் எனவும் தற்போதைய முதல்வரை அவதூறு கூறியிருந்தால் காவல்துறையினர் நடவடிக்கை எடுத்திருப்பார்கள் என கேள்வி எழுப்பினார். மேலும் பாண்டியராஜன் பேசுவது தென் தமிழகத்தில் சாதி மோதல் உண்டாகும் சூழல் உள்ளதாகவும் மனநலம் சரியில்லாத பாண்டியராஜனை மனநல மருத்துவமனையில் சேர்க்க வேண்டும் எனவும் அடுத்த கட்ட நடவடிக்கையாக நாடார் சங்கத்தில் அனைவரும் டிஜிபி அலுவலகத்தை முற்றுகையிடப் போவதாகவும் அவர் தெரிவித்தார்.
நாடார் சங்கம் அமைப்பாளர் வீரமாணிக்கம் சிவா. தமிழகத்தில் இன மோதல், மொழி மோதலை ஏற்படுத்தும் வகையில் ஐந்தாம் தமிழ்ச்சங்கம் பாண்டியன் என்பவன் பெருந்தலைவர் காமராஜர் நாடார் இல்லை, அவர் வந்து கன்னட தெலுங்கர் என்று அவதூறு பரப்பி வருகிறான். இப்படிப்பட்ட பைத்தியக்காரர்களை தமிழக அரசு கீழ்ப்பாக்கம் மருத்துவமனையில் சேர்க்க வேண்டும் சேர்க்க வேண்டும். இந்த க பெருந்தலைவர் காமராஜரை பற்றி தொடர்ந்து அவதூறு பரப்பி வருகிறார். இவரை மேலே வந்து நாங்கள் பல காவல் நிலையத்தில் புகார் அளிச்சிருக்கிறோம். இதுவரை நடவடிக்கை எடுக்கலை. இன்றைக்கி பழவந்தாங்கல் காவல் நிலையத்தில் புகார் அளிக்க வந்து மனு வாங்கிட்டு திருப்பி அவங்க நிராகரிக்கிறாங்க. இந்த நிலை தொடர்ந்தால் பாண்டியன் என்பவன் பொது இடங்களில் எங்கு எந்த இடத்துல பார்த்தாலும் நாங்கள் அவன் நாக்கை அறுப்போம். அவனை க சட்டப்படி கைது பண்ணி குண்டா தடுப்பு குண்டா தடுப்பு சட்டத்தில் கைது பண்ணணும்.
எதுக்காக இவங்க மறுக்கிறாங்க? பு புகார் கூட வாங்க மறுக்கிறாங்க, என்ன காரணம் சொல்கிறாங்க?
இவங்க வந்து இவங்க இதில் நடவடிக்கை எடுக்கிறதுக்கு யோசித்து எங்களை வந்து இந்த இந்த மனுவை தள்ளி இந்த மனுவை நிராகரிக்கிறாங்க. அதாவது இதில் வந்து பெருசாக நடவடிக்கை எடுக்கும் எடுக்கிறதுக்கு யோசிக்கிறாங்க. இதே தமிழக முதல்வரை பற்றி பேசியிருந்தா இவங்க உடனே நடவடிக்கை எடுப்பாங்க. அவரும் முன்னாள் முதல்வர் தான், அவரை பற்றி பேசி பே பேசுகிறாங்க. இந்த நடவடிக்கை அவரும் ஒரு முன்னாள் முதலமைச்சர் என்பதை கூட மனதில் கொள்ளாமல் நிராகரிக்கிறாங்க. இந்த நிலை இது திருப்பி தொடர்ந்தால் தென் தமிழகத்தில் ஜாதி மோதல் பெரிய லெவலில் மோதல் ஏற்படக்கூடிய சூழல் இருக்குது.
பேசுங்க பேசுங்க.
ஜாதி மோதல் தமிழகத்தில் நடைபெறக்கூடிய சூழல் இருக்குது. இதை தமிழக அரசு கட்டுப்படுத்தணும். அந்த பைத்தியக்காரன் பாண்டியனை பைத்தியக்கார ஆஸ்பத்திரியில் சேர்க்கணும்.
ஏன் இப்போ வந்து நான் உங்கள்கிட்ட புகார் எடுக்கிற அடுத்த கட்ட நடவடிக்கை என்ன பண்ணுறதா இருக்கீங்க?
அதான் நாங்கள் தொட அடுத்த கட்ட நடவடிக்கை தமிழ்நாடு நாடார் சங்கத்துடைய நிர்வாகிகள் அனைவரையும் ஒன்று திரட்டி டிஜிபி அலுவலகத்தை முற்றுகையிடலாம்னு இருக்கோம்.
சரிங்க பாய். உங்கள் பேர் என்ன பொறுப்பில் இருக்கீங்க?
வீரமாணிக்கம் சிவா, தமிழ்நாடு நாடார் சங்கம் அமைப்பாளர்.